Bussy Anand அவர்களை தமிழக காவல்துறையினர் அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. எதுக்காக கைது செஞ்சாங்க என்றதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். vijay தொடங்கிய தவெக கட்சியுடைய பொது செயலாளர் புஸ்ஸி ஆனந்தையே கைது செஞ்சிட்டீங்களான்ட்டு தவெக தொண்டர்கள் எங்க இருந்து தான் வந்தாங்கன்னு தெரியல. உடனடியா கட்சியுடைய பொது செயலாளரான புஸ்ஸி ஆனந்தை விடுதலை செய்யணும்ட்டு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க. நேரம் செல்ல செல்ல கட்சி தொண்டர்கள் பல ஊர்ல இருந்து கிளம்பி போராட்டம் நடத்தும் இடத்துக்கு குவிய தொடங்கிட்டாங்க. நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகரிக்கிறத கவனிச்ச காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்படுத்த உடனடியா புஸ்ஸி ஆனந்த் அவர்களை விடுதலை செஞ்சாங்க. விடுதலை செய்த பிறகும் கூட்டம் சேராத இருக்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அவசர அவசரமா வழி அனுப்பி வச்சாங்க. இப்படிப்பட்ட தரமான சம்பவம் தவெக தொண்டர்களால அரங்கேற்றப்பட்டிருக்கு. சரி, இப்ப வர எதுக்கு கைது செய்யப்பட்டார்னா, vijay அவர்கள் தமிழக அரசை கண்டித்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா தமிழகம் திகழ்து, அதனால பெண்களோட பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்யணும்ட்டு கடிதம் ஒண்ணு எழுதியிருந்தாரு. அதை துண்டு பிரச்சாரமா மாத்தி பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். இந்த செயல் சட்டம் ஒழுங்க சீர்கெடுக்குது என்ற காரணத்துக்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது செஞ்சு மீண்டும் விடுதலை செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்வை பத்தின உங்களுடைய கருத்தும் என்ன என்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.